வணக்க மக்களே, விஜி ரிப்போர்ட்டுக்காக நான் விஜிதரன். என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரியும், இலங்கையிலேயும் இந்தியாவிலையும் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்கிற ஒரு விடயம் தளபதி விஜயன். அவங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி மதுரை மாநாட்டில் வந்து கச்சத்தீவு மீட்பு தொடர்பாக ஒரு கருத்து வச்சிருந்தாரு தளபதி விஜயன். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயன், உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு வந்து இந்திய ஊடகங்கள் வந்து தளபதி விஜயனோட பேரை எப்படியாவது கெடுத்துடணுன்றதுக்காக ஏகப்பட்ட கருத்துக்களை முன்வச்சு வராங்க. அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில குறிப்பா தமிழர்கள் வந்து தளபதி விஜயனாக்கு எதிராக திரும்பி நிற்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து அங்க ஒரு பிரச்சாரமாக நடைபெற்று வருது. நிச்சயமாக அவ்வாறான எந்த செயற்பாடும் தமிழர்கள் வாழ்கிற பிரதேசத்துல இல்லை. அவங்க சில விடயங்கள் முன் வச்சிருந்தாங்க. என்ன, விஜய் தளபதி விஜயண்ணாவுடைய கட்சியின் கொடிக்கம்பங்கள் இடிக்கப்படுது, தளபதி விஜயண்ணாவோட அடையாளங்கள் அழிக்கப்படுது, இங்கே தளபதி விஜய்க்கு எதிராக கொந்தளிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில குறிப்பாக தமிழர்கள் வாழ்கிற பிரதேசத்துல இல்லை. பொதுமக்களை பொறுத்த மட்டும் ஒரு விடயத்தை பகுத்து ஆராய்ஞ்சு சிந்திக்கக்கூடியவர் அனைவருமே இந்த விடயத்தை வந்து ஒரு அரசியல் கருத்தாவே கடந்து போறாங்க. என்ன விடயம்னு சொன்னா, தளபதி விஜயனாக்கு எதிரானவர்கள் ஒரு தரப்பு, தளபதி விஜயனா இப்ப அரசியலுக்கு வந்ததால வேற ஒரு கட்சியை நேசிக்கிறவர்கள் இலங்கை தமிழர்கள் மத்தியில் இங்க இருக்கிறாங்க, அந்த ஆதரவாளர்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேறு நடிகர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு முந்நூறு ஐடி இருக்குமா, அவங்க தான் டிக்டாக்ல கத்துறாங்க தளபதி விஜயனாக்கு எதிராக, தளபதி விஜயனாவை என்ன சொல்ற சில சில கெட்ட வார்த்தைகளால் பிரயோகிச்சு பேசுறாங்க. நிச்சயமாக தளபதி விஜயனா பேசின விடயம் வந்து ஒரு நாட்டுக்கு ஒரு தவறான இருக்கலாம். ஒரு நாட்டினுடைய நிலப்பகுதியை மீட்கிறது என்றது அந்த எந்த நாடுமே ஏற்றுக்கொள்ளாது. அதன் அடிப்படையில் வந்து அது தவறாக இருக்கலாம். அது தொடர்பாக வந்து ஒரு நாகரிகமாக அது சம்பந்தமான கருத்தை எடுத்து வைக்கணும் இல்லை ஒழிய, நீங்க வந்து தளபதி விஜயனாவை கிட்ட கிட்ட வார்த்தைகளாலேயும் தேவையற்ற வார்த்தைகளாலேயும் பிரயோகிச்சு இழிவுபடுத்துறது உண்மையாவே முறை இல்லாத செயற்பாடு. உண்மையாவே உலகத்திலே வந்து அதிகூடிய சம்பளம் என்ற ஒரு நடிகர் கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபா, இருநூற்றி எழுபத்தி மூணு கோடின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்திய திரையுலகத்திலே உச்சத்தில் இருக்கிறாரு. புரியுதா? இது வரைக்குமே எவ்வளவு இந்த பேசாத படம் வந்த காலத்திலேருந்து இன்று வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒருத்தர் இந்திய சினிமாலேயே அதிகூடிய ஒரு சம்பளம் பண்ண ஒரு நடிகர் தன்னுடைய என்ன சொல்றது தொழிலை விட்டுட்டு இனி மக்கள் பணியாற்ற போறோன்னு வந்துருக்காரு. ஒரு அளவாவது சிந்திங்கப்பா. சரி, அவர் கரு வச்ச கருத்து தவறாக இருந்தால் அந்த கருத்துக்கு எதிராக என்ன சொல்றது நாகரிகமான முறையில பதிலளிக்கலாம். ஆனால் அவரை அசிங்கப்படுத்தி தேவையில்லா கண்ணீர் போஸ்டர் அடிக்கிறீங்க, எனக்கு புரியல, உண்மையாகவே மனவேதனை அளிக்குது. இந்திய ஊடகங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா இந்திய ஊடகங்கள் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க தளபதி விஜயனா மீது. தளபதி விஜயனாக்கு எதிராக வந்து இலங்கையர்களும் அது மட்டும் இல்லாமல் இலங்கை அரசும் வந்து எதிராக என்ன சொல்ல செயற்படுவதுன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை தமிழ்நாட்டில் பரப்புறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வாறான எந்த கருத்தும் கிடையாது. அதாவது தளபதி விஜயன்னா மதுரை மாநாட்டில் வச்ச அந்த கருத்துக்கு எதிராக வந்து ஒரு சில நபர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க கடுமையாக, அதுவும் சோசியல் மீடியாவில். இங்கே ஒரு ஆர்ப்பாட்டமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இலங்கை அரசாங்கம் வந்து தெளிவாக அதை கையாளுது. இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் வந்து பொதுவான என்ன சொல்றது கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கு இது தொடர்பாக. அதன் அடிப்படையில் வந்து அது சம்பந்தமாக ரெண்டு நாட்டுக்கும் இடையே புரிந்துணர்வு இருக்கு. நம்ம வந்து இடையில கிடந்து கொண்டு இந்த சோசியல் மீடியாவிலேருந்து கத்துறது, தளபதி விஜயனா பிடிக்காதவர்கள், தளபதி விஜயனாக்கு எதிரான அரசியல் கட்சிக்கு ஆதரவாளர்கள், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற சில நடிகர்கள் உங்களுக்கு தெரியும், தளபதி விஜயனா பிடிக்காத வேறு நடிகரை நேசிக்கிறவர்களுடைய கூட்டங்கள், அது தொடர்பானவர்கள் தான் இங்கே என்ன சொல்றது தளபதி விஜயனோட கருத்தை வச்சு கொண்டு சும்மா ஒரு சுய லாபம் தேடுறாங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னால் தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜயனாக கண்ணீர் போஸ்டர் அடிக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள், அதாவது ஈழத்தமிழர்கள் நேசிக்கிறவர்களை இழிவுபடுத்துறீங்க. இதுலேயே புரியலையா? நீங்கள் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த சமூகத்தில் வந்து இனப்பிரச்சனையை தூண்டுறதுக்கு முயற்சி செய்கிறீங்க. நிச்சயமாக இதை மையமாக கொண்டு இனப்பிரச்சனையை தூண்டுறதை தவிர்த்து கொண்டு ஆரோக்கியமான விடயத்தை நோக்கி போகலாம். என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்து இதுதான். ஒரு நாட்டின் இறையாமைக்கு எதிராக வந்து யாரும் செயற்பட முடியாது. அதுக்காக அந்த நாட்டின், அதாவது ஓட்டு போட்டு ஒரு நாட்டில் ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த ஜனாதிபதி இந்திய அரசாங்கத்தோட பேசுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து இது வந்து நார்மலாக அவங்க இரண்டு நாடுகளும் பேசி தீர்த்திருக்க ஒரு விடயம். அந்த நாட்டுக்கிடையில நடக்கிற விடயங்கள் தெரியாம தேவையில்லாம நம்ம வந்து சோசியல் மீடியாக்களில், சேட்டலைட் மீடியாக்களில் தேவையில்லாத கருத்துக்களை பரப்புங்க. இந்திய ஊடகங்கள் பொறுப்போட செயற்படுங்க. இந்திய ஊடகங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். தளபதி விஜயனாக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பாய்ச்சல், என்ன சொல்றது, தளபதி விஜய்க்கு எதிராக செயற்படுகிறது எல்லாம் தலையங்கம் போடுறீங்க. தளபதி விஜயனா நான் தனிநாடா கேட்டவர், கச்சத்தீவு என்ன தனி அதிபராக இருக்கிற க கச்சத்தீவு கேட்டவர். தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாடு மீனவர்களுக்காக தான் நான் கேட்டிருந்தார். அவர் கேட்ட இன்னொரு நாட்டினுடைய இறையாமையை பாதிச்சிருந்தா கூட உங்களோட நாட்டு மக்களுக்காக தான் நான் அந்த கேள்வி எழுப்பியிருந்தார். நிச்சயமாக அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் அந்த ஊடகங்கள் எல்லாமே பொறுப்பில்லாமல் ஒரு செய்திகளை வந்து பரப்பி வாருங்க, வருத்தம் அளிக்கும். நிச்சயமாக இலங்கையில வந்து தளபதி விஜயனா குறித்து வந்து இலங்கையில இவ்வாறு இவ்வாறு விடயங்கள் நடைபெறுதுன்னு சொல்லி நாங்கள் வந்து இந்திய ஊடகங்களில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதெல்லாம் பொய். நிச்சயமாக இங்கே எந்த வித பிரச்சனையும் கிடையாது. சோசியல் மீடியாக்களில் ஒரு தரப்பினர் என்ன சொல்றது, ஒரு முந்நூறு ஐடி இருக்குமா, அந்த முந்நூறு ஐடியில இந்த கத்தி என்ன பிரயோசனம்? அவரை கோடிக்கணக்கில் நேசிக்கிறவர்கள் இலங்கையில இருக்கிறார்கள், உலகம் முழுக்க இருக்கிறாங்க. எங்களை போன்ற உண்மையான ரசிகர்கள் வந்து யாரும் தளபதி விஜயனா இழிவுபடுத்த மாட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து உண்மையாகவே நாங்கள் சந்தோஷமா என்றைக்கும் தளபதி விஜயனா பக்கம் நிற்போம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிஞ்சுக்கணும்.